This video sponsored by SBO Digital Marketing. Join SBO Digital Marketing work from home opportunity, mobile based part time job. Send your name and qualification on WhatsApp to 99941 04160 and get full detail instantly.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
செல்வ மகள் சேமிப்பு திட்டத்தில் மாதம் 12,500 செலுத்தினால் 21 ஆண்டுகளில் எவ்வளவு கிடைக்கும் என்று இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். எவ்வளோ கிடைக்கும், நமக்கு எவ்வளோ பெனிஃபிட் அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். சுகன்யா சம்ரிதி யோஜனா ஸ்கீம். இதில் பெற்றோர்கள் தங்கள் மகள்களின் பெயரில் ஒரு கணக்கை திறந்து சிறிது சிறிதாக முதலீடு செய்து 21 ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு பெரிய தொகையை உருவாக்கலாம். ஒவ்வொரு பெற்றோரும் தங்களின் குழந்தைகளின் வாழ்க்கை நல்ல எதிர்காலத்தை அமைத்து கொடுக்க வேண்டும் என்று விரும்புகின்றனர். அதுபோன்று கல்வி, திருமணம் போன்ற முக்கியமான விஷயங்களில் எந்த நிதி சிக்கல்களையும் சந்திக்கக்கூடாது என்பதை நினைத்தும் சில பெற்றோர்கள் வருந்துகிறார்கள். அவர்களுக்கான ஒரு சிறந்த சேமிப்பு திட்டம் உள்ளது. உங்கள் மகளின் எதிர்காலத்தை நிதி ரீதியாக பாதுகாப்பாக மாற்ற மத்திய அரசு வழங்கும் ஒரு அற்புதமான திட்டம்தான் இது. அதுதான் செல்வமகள் சேமிப்பு திட்டம், சுகன்யா சம்ரிதி யோஜனா ஆகும். இந்த திட்டம் பற்றி தற்போது விரிவாக தெரிந்து கொள்வோம். சுகன்யா சம்ரிதி யோஜனா என்னும் இந்திய அரசின் செல்வமகள் சேமிப்பு திட்டம் 18 வயதுக்குட்பட்ட பெண் குழந்தைகளுக்காக தொடங்கப்பட்ட மத்திய அரசின் திட்டமாகும். பெண் குழந்தைகளின் கல்வி மற்றும் திருமண செலவுகளை ஈடு செய்யும் இந்த திட்டம் 2015ஆம் ஆண்டில் தொடங்கப்பட்டது. ஒரு பெண் குழந்தை பிறந்தது முதல் 10 வயதாகும் வரை எந்த நேரத்திலும் அந்த பெண் குழந்தையின் பெயரில் பெற்றோர் அல்லது சட்டப்பூர்வமான பாதுகாவலர் கணக்கை திறக்கலாம். இது அரசாங்கத்தால் வழங்கப்படும் மிகவும் நம்பகமான மற்றும் லாபகரமான சேமிப்பு திட்டங்களில் ஒன்றாகும். இதில் பெற்றோர்கள் தங்களது குழந்தைகளின் பெயரில் ஒரு கணக்கை ஆரம்பித்து சிறிது சிறிதாக முதலீடு செய்ய 21 ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு பெரிய தொகையை உருவாக்கலாம். இந்த திட்டத்தின் வட்டி விகிதம் சந்தையில் உள்ள வழக்கமான வங்கி நிலையான வைப்பு தொகையை விட அதிகமாகும். மேலும் இதில் முதலீடு செய்வதன் மூலம் உங்களுக்கு வரி இல்லாத வருமானம் கிடைக்கும். செல்வமகள் சேமிப்பு திட்டம் தற்போது ஆண்டுக்கு 2% வட்டி விகிதத்தை வழங்குகிறது. இது மிக உயர்ந்த வட்டி விகிதமாக கருதப்படுகிறது. இந்த வட்டி விகிதம் அரசாங்கத்தால் ஒவ்வொரு காலாண்டிலும் தீர்மானிக்கப்படுகிறது. இந்த திட்டத்தின் கீழ் கணக்கை திறக்க 250 மட்டும் போதும். அதிகபட்சம் ரூபாய் 1.5 லட்சம் வரை டெபாசிட் செய்யலாம். இந்த தொகையை ஒரே தொகையாகவோ அல்லது தவணைகளாகவோ செலுத்தலாம். இந்த திட்டத்தில் கணக்கு தொடங்கிய நாளிலிருந்து 15 ஆண்டுகளுக்கு மட்டுமே வைப்பு தொகை செலுத்த வேண்டும். உங்கள் மகளுக்கு 21 வயது ஆகும்பொழுது முதிர்வு காலம் ஆகும். இந்த காலகட்டத்தில் வட்டி தொடர்கிறது. அதாவது 15 ஆண்டுகளுக்கு பிறகு நீங்கள் டெபாசிட் செய்ய அவசியமில்லை. ஆனாலும் இதற்கு வட்டி வசூலிக்கப்படாது. அது தொடர்ந்து வளரும். உதாரணமாக, ஒரு பெற்றோர் தங்கள் பெண் குழந்தை பிறந்தவுடனேயே அதிகபட்ச முதலீட்டுத் தொகையான ரூபாய் 1.50 லட்சத்தை 15 ஆண்டுகளுக்கு தொடர்ந்து முதலீடு செய்வதாக வைத்துக்கொள்வோம். அதன்படி 15 ஆண்டுகளில் அவர்கள் செய்த மொத்த முதலீட்டுத் தொகை ரூபாய் 22,50,000 இருக்கும். முதிர்வு காலத்தின் முடிவில் ஈடுபடும் மொத்த வட்டி ரூபாய் 49,32,119 ஆகும். எனவே உங்களுக்கு மொத்தமாக 71,82,119 கிடைக்கும். இந்த திட்டம் பெண் குழந்தைகளுக்கு உயர்கல்வி அல்லது திருமணம் போன்ற முக்கியமான நேரத்தில் பணம் தேவைப்படும் உதவுகிறது. மேலும் அவர்களின் எதிர்காலத்தை நிதி ரீதியாக பாதுகாக்கிறது. இந்த கட்டுரையில் கொடுக்கப்பட்டுள்ள தகவல்கள் பொதுவான புரிதலுக்காக மட்டுமே. முதலீடு செய்வதற்கு முன் உங்கள் நிதி ஆலோசகரை அணுகுவது நல்லது. இது ஒரு அரசாங்க திட்டமாக இருந்தாலும் நிபந்தனைகள் ஒவ்வொரு முறையும் மாறக்கூடும். சமீபத்திய தகவலுக்கு அதிகாரப்பூர்வ வலைத்தளம் அல்லது வங்கி அதிகாரிகளை அணுகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோவை தொடர்ந்து நீங்கள் பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். Thank you friends.